Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்தியாவில் கேரளாவை சேர்ந்த ஒரு நர்ஸு நிமிஷா பிரியாங்கிற ஒரு நர்ஸு வந்து ஏமன் நாட்டில் போயிட்டு வேலை பார்த்துருக்காங்க. ஏமன் நாட்டில் வேலைக்கு போனவங்க அந்த ஏமன் நாட்டில் உள்ள மகதிங்கிற ஒரு இளைஞனுக்கு வந்து யமனாக மாறி இருக்காங்க. விஷ ஊசி போட்டு அந்த இளைஞனை கொன்றிருக்கிறாங்க. இப்படி கொன்றதோடு மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுக்கு வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டு மரண தண்டனை நியமிக்கப்பட்ட நிலையில் தன் எப்படியாவது அதிலேருந்து மீளன்னு எடுத்த முயற்சி எல்லாமே அவங்களுக்கு தோல்வியாயிருச்சு. இந்திய அரசாங்கம் நிறையா மெனக்கிட்டு அந்த அம்மாவுடைய மரண தண்டனையிலேருந்து காப்பாற்றலான்னு முயற்சி பண்ணியும் நடக்கலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியாவில் உள்ள ஒரு 94 வயது முதியவர், ஒரு இஸ்லாமிய பெரியவர், கேரளாவை சேர்ந்த ஷேக் அபூபக்கர் முஸ்லியருங்கிறவர் ஒரே ஒரு ஃபோன் காலில் வந்து இந்த பெண்ணுடைய மரண தண்டனையை ஒத்தி வச்சிருக்காரு, நிறுத்தி வச்சிருக்கிறாரு. கூடிய விரைவில் அவங்க இந்த மரண தண்டனையிலேருந்து விடுவிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிற ஒரு செய்தி பரவலாக வருது. இப்படி ஒரு அரசாங்கமே மெனக்கெட்டு முடியாத ஒரு காரியத்தை ஒரு தனி மனிதனாக ஒருத்தரால் செய்ய முடியாதாண்டா அவருடைய பலம் என்ன, இவருடைய சிறப்பு என்ன? இந்த கேரளாவை சேர்ந்த nimisha priya செய்த குற்றம் என்ன? மரண தண்டனை மன்னிக்க முடியாத அளவுக்கு இந்த அம்மாவுக்கு மரண தண்டனை இல்லை அந்த நாட்டு அரசு உறுதியாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற தகவல்களை வந்து நீங்கள் சில நிமிடங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக இந்த வீடியோவில் கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த உள்ளத்தோடபடி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்னாடி இதே வழக்கை வந்து அழகாக விரிவாக பேசியிருக்கிறோம். இருந்தாலும் அதை வந்து திருப்பி சுருக்கமாக சொல்லிட்டு உள்ளே போனால் தான் உங்களுக்கு வந்து இதோடைய சம்பவம் புரியுங்கிறதுனால சொல்கிறோம். இந்தியாவில் கேரளாவை சேர்ந்த நிமிஷா பிரியாங்கிற ஒரு நர்ஸு என்ன பண்ணுறாங்க, ஏமன் நாட்டில் போயிட்டு நர்ஸாக பணிபுரிகிறாங்க. அப்போ அவங்க குடும்பத்தோடு போயிருக்கிறாங்க. அந்த அம்மாவுடைய கணவர் குடும்பம்லாம் இருக்கிறப்ப அவங்களுக்கு சரியான தொழில் இல்லை, வருமானம் இல்லை, நஷ்டமாகக்கூடிய சூழ்நிலை வர்றப்ப திருப்பி எல்லாரும் இந்தியாவுக்கு வரலாமான்னு முடிவெடுக்கிறாங்க. அப்போ இந்த அம்மா என்ன முடிவெடுக்குது, இல்லை நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்தை வச்சு இங்கே வாழ்கிறதா முடியலை, நம்ம ஒரு ஆளாக இருந்து எப்படியாவது ஜமாளித்து முன்னேறி பார்ப்போம், குடும்பத்தை ஊருக்கு அனுப்பிச்சிடணும்னு சொல்லி கணவர் உள்ளிட்ட குடும்பத்தாரை ஊருக்கு அனுப்பிச்சிட்டு இந்த அம்மா மட்டும் ஏமன் நாட்டில் இருக்கிறாங்க. அப்படி ஏமன் நாட்டில் இருக்கிறப்ப அந்த ஏமன் நாட்டை சேர்ந்த ஒரு பழங்குடியின வகுப்பை சேர்ந்த மகதிங்கிற ஒரு இளைஞருக்கும் இந்த அம்மாவுக்கும் ஒரு நட்பு கிடைக்கிது. அந்த நட்பை பயன்படுத்திக்கிட்டு இந்த அம்மா சொல்லுது, நான் வந்து நர்ஸாக இருக்கிறேன், எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுங்க, ஒரு லைசன்ஸை வாங்கி கொடுங்க, நான் பண்ணுறேன்னு சொன்ன உடனே அவரும் அதுக்கு ஒத்துக்கிறாரு. பெரும்பாலும் அயல் நாடுகளில், அரபு நாடுகளில், வெளிநாடுகளில் வந்து நம்ம இந்தியாவிலேருந்து போகிறவங்க வந்து ஏதாவது ஒரு தொழில் செய்கிறதா இருந்தால் இங்கேருந்து போனவங்க பேரில் செய்ய முடியாது. அந்த நாட்டில் உள்ளவங்க ஒருத்தர் பேரில் தான் லைசன்ஸு அங்கீகாரம்லாம் வாங்கி இவங்க ரெண்டு பேரும் கோஆப்ரேட்டாக செய்ய முடியுங்கிறது தான் நடப்பு நடைமுறை. அந்த அடிப்படையில் இந்த ஏமன் நாட்டை சேர்ந்த மகதி என்ன பண்ணுறாரு, இந்த அம்மாவுக்கு வந்து நர்ஸாக பணிபுரியறதுக்கான ஒரு லைசன்ஸ் போக்குவரத்துலாம் எடுக்கிறாரு. இந்த நிலையில் இந்த அம்மா வந்து சில நேரங்களில் இல்லீகலாக தன்னுடைய நர்ஸுங்கிற நிலையை மாற்றி கிட்டத்தட்ட ஒரு மருத்துவர் மாதிரியான சில சூழ்நிலைகளை சான்றுகளை தயார் பண்ணி இது வந்து சர்வீஸ் பண்ண ஆரம்பிக்குது. இது சட்டப்படி குற்றம். இப்போ இந்தியா போன்ற நாடுகளில் இந்த மாதிரி வந்து நர்ஸாக உள்ளவங்க டாக்டர் மாதிரி வேலை பார்த்தா என்ன பண்ணுவாங்க, போலி டாக்டர்னு பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. ஆனால் அந்த ஏமன் நாடு போன்ற சில அரபு நாடுகளில் வந்து மருத்துவர்களுடைய தட்டுப்பாடு இருக்கிறதுனாலையும் விவரமான மருத்துவர்கள் நிறையா பேர் இல்லாதனாலையும் இந்த மாதிரி உள்ள நர்ஸுகளை வந்து மருத்துவர் வேலை பார்த்தாலும் கண்டுக்காமல் விட்டுருவாங்க. காரணம் வந்து ஏதோ காயம்பட்டு போய் கட்டு போட்டாலும் அது பெரிய சங்கதிங்கிற மாதிரி பார்த்து விட்டுருவாங்க. அப்படி விடப்பட்ட நிலையில தான் இந்த நர்ஸு பிரியா என்ன பண்ணியிருக்காங்க, தங்களுடைய இந்த மருத்துவ சேவையை ஆரம்பித்து நல்லா பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி ஆரம்பித்த சூழ்நிலையில் ஓரளவு நல்லா வசதி வந்துருச்சு. அவருக்கு உதவி செய்து வந்த அந்த மகதிங்கிறவருக்கே இந்த அம்மா வந்து துரோகம் செய்யக்கூடிய ஒரு பிளான்லாம் போட்டிருக்காங்க. அவரை ஏமாத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவரை விட்டு ஒதுங்கிறதுக்கான முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த அம்மாவுக்கு லைசன்ஸ் எடுத்து கொடுக்குறப்ப இதுக்கான ஏற்பாடெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி அந்த அம்மாவுடைய பாஸ்போர்ட்டை வாங்கி அவர் கஸ்டடியில் வச்சுருக்கிறாரு. இது ஒன்றும் அவர் செய்கிறது புதுசு இல்லை. பெரும்பாலான அரபு நாடுகள்லையும் வெளிநாடுகள்லையும் நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட வேலை பார்க்க வரக்கூடிய இது மாதிரி உள்ளவங்களுக்கு வேலை கொடுக்குறப்ப லைசன்ஸ் எடுத்து கொடுத்து அதற்கான முறையான அந்த ஒப்பந்தங்களை போட்டுட்டு வேலையை கொடுத்து அந்த பாஸ்போர்ட்டை மட்டும் வாங்கி என்ன பண்ணிடுவாங்க, அவங்க கஸ்டடியில் வச்சுக்கிடுவாங்க. வச்சுக்கிட்டு அவங்களுடைய பணிக்காலம் நிறைவு பெற்று ஊருக்கு போகிறப்ப அந்த பாஸ்போர்ட்டை கொடுப்பாங்க. அவங்க சம்பள பாக்கியெல்லாம் கொடுத்து அவங்கள அனுப்பிச்சி வைப்பாங்க. இதுதான் நடைமுறை. அப்படி இந்த மகதி பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுருக்கிறப்ப இந்த அம்மா எப்படி கிரிமினலாக திங்க் பண்ணுறாங்கன்னா, எப்படியாவது இவர்கிட்டேருந்து நம்ம அந்த பாஸ்போர்ட்டை கிளப்பிட்டு இவரை காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அல்லது இவரை விட்டு எஸ்கேப் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ, ஏதோ ஒரு சதித்திட்டம் போடுறது மட்டும் தெளிவாக தெரிஞ்ச உடனே இன்னும் கொஞ்சம் உஷாராயிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த மகதி வந்து அந்த பாஸ்போர்ட்டை ஒழிச்சு வச்சிடுறாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு நாள் ஏதோ அவருக்கு ஒரு மருத்துவ சிகிச்சைக்கு ஊசி போட வேண்டிய சூழ்நிலை வருது. அப்போ இந்த நர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவருக்கு ஒரு ஊசி போட்டு விட்றாங்க. அந்த ஊசியில் மயக்க மருந்தை கலந்து போட்டுறாங்க. இதுதான் பிரச்சனை. அப்போ அவர் மயங்கி விழுந்துடுறாரு. உடனே இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இதை பயன்படுத்திக்கிட்டு தேடி அந்த வீடுக்குள்ளே எங்கே வச்சுருப்பார் பாஸ்போர்ட்டுங்கிற அனுமானித்து எப்படியாவது தேடி பாஸ்போர்ட்டை எடுத்துருவோங்கிற முயற்சி பண்ணி தேடுறதப்ப இந்த அம்மாவுக்கு திடீர்னு ஒரு யோசனை வருது. ஒருவேளை ஒரு மயக்கம் தெளிஞ்சிட்டா நம்ம தேடுறதை பார்த்துட்டு விபரீதமாக போயிடும், இன்னும் ஒரு டோஸ் மருந்து கொடுப்போம், இன்னும் கொஞ்சம் நேரம் அவர் வந்து மயக்கத்தில் இருக்கட்டும்னு நினச்சாங்களா, இல்லை இவரை காலி பண்ணுவோங்கிறதுக்காக இன்னொரு டோஸ் கொடுக்கணும்னு நினச்சாங்களா தெரியல. மறுபடியும் ஒரு டோஸ் வந்து இவருக்கு மயக்க மருந்து கொடுத்த உடனே அவர் உயிரிழந்துடுறாரு. இதுதான் நடந்த சம்பவம். சுருக்கமாக சொல்லிட்டோம். அவர் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சவொடனே இந்த அம்மா என்ன பண்ணுது, அந்த இடத்த விட்டு எஸ் ஆகிட்டு போயிடுது. அங்கே உள்ள தகவல் தெரிஞ்சு எப்படியோ அவர் இறந்த அதை கண்டுபிடிச்சி அங்கே உள்ள போலீஸ் வந்து அந்த பாடியை கேப்சர் பண்ணி இந்த அம்மாவை பிடிச்சி விசாரித்து இதுவும் குற்றங்களை ஒத்துக்கிட்டு அதை முறைப்படி விசாரணை பண்ணி சரியான விசாரணை பண்ணி இந்த அம்மா குற்றவாளி அப்படிங்கிற ஒரு உறுதிப்படுத்தப்பட்டு அதற்கான தண்டனையும் தீர்ப்பும் வருது. இதுக்கு மரண தண்டனைன்னு சொல்லி.
இது ஒரு வருஷத்துக்கு மேலே இது நடந்த பிறகு இந்த அம்மா என்ன பண்ணுது, துடி துடிச்சு ஐயோ நான் வேணும்னு கொல்லலை அப்படி இப்படின்னு என்னவோ ஜமாளித்து என்னை எப்படியாச்சும் விட்டுருங்கன்னு சொல்லி அந்த ஏமன் நாட்டுக்கு வந்து கருணை மனுலாம் கொடுக்குது. அதெல்லாம் நிராகரிக்கப்படுது. அதுக்கு பிறகு என்ன பண்ணுது, இந்திய அரசாங்கத்துக்கு சொல்லி என்னை எப்படியாச்சும் காப்பாற்றுங்குது. அதே மாதிரி இந்தியாவில் உள்ள ஒன்றிய அரசு மத்திய அரசு என்ன பண்ணுது, அங்கே உள்ள ஏமன் தூதரகத்தோட தொடர்பு கொண்டு அந்த என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தோம். அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் எடுத்த முயற்சிகள், அந்த தூதரக முயற்சிகள்லாம் வெற்றி அடையலை. கடைசியில் என்ன ஆகுது, மறுபடியும் அதோடைய தண்டனை உறுதிப்படுத்தப்படுது. இப்படிப்பட்ட நிலையில் இது என்னமோ வேறு வழி இல்லை, மரண தண்டனை தாங்கிறத முடிவான பிறகு நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த அரபு நாடுகளில் பெரும்பாலான நாடுகளில் வந்து சட்டம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அரபு நாடுகளில் வந்து இந்த சட்டம் ஷரியத் சட்டம், குரானுடைய சட்டங்களை வரும். இந்த குரானுடைய சட்டப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதன், ஒரு தனி மனிதன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இப்போ உதாரணமாக இவங்களே எடுத்துக்கோமே, இந்த nimisha priya வந்து அந்த மகதியை வந்து கொலை செய்கிறாங்க, ஊசி போட்டு கொலை செய்கிறாங்க. கொலை செய்கிறது விசாரணையில் நிரூபிக்கப்படுது, அவங்களும் ஒத்துக்கிறாங்க. அதுக்கான சான்று கின்று எல்லாம் க்ளீனாக பர்ஃபெக்டாக தெரிஞ்சு முடிஞ்ச பிறகு கொலை குற்றத்துக்கு தண்டனை மரண தண்டனை தான் அந்த நாட்டு சட்டத்தில். அதுக்கு அங்கே வந்து ஏதாச்சும் உள்குத்து பண்ணி விடுறதுக்கான வேலையெல்லாம் அங்கே நடக்காது. இவங்க கொடுக்குற கருணை மனுவை வந்து அரசாங்கமும் ஏற்றுக்காது. காரணம் என்ன, அந்த அங்கே சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பாதிக்கப்பட்ட குடும்பத்தார் இந்த குற்றவாளியுடைய மன்னிப்பை ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் தண்டனை தடுத்து நிறுத்தப்படும், அரசாங்கத்துக்கு அந்த உரிமை இல்லை. அப்போ இந்த அம்மா வந்து அந்த குடும்பத்தில் போயிட்டு கெஞ்சி கெதறாங்க, முடியாதுன்றாங்க. அந்த குடும்பத்தார் மன்னிக்க முடியாதுங்கிறாங்க. அந்த நாட்டில் இன்னொரு சட்டம் என்ன இருக்குன்னா, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு, அந்த மகதியுடைய குடும்பத்துக்கு இந்த nimisha priya வந்து பிளட் மணின்னு சொல்லுவாங்க, ரத்த பணம் ஒரு தொகை, அவங்க கேட்குற தொகையை கொடுத்துட்டு என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், அதுக்கு இந்தாங்க, அதுக்கு ஒரு காம்ப்ரமைஸாக இந்த பணத்தை வச்சுங்க, எனக்கு மன்னிப்பு கொடுங்கன்னு சொல்லி அந்த குடும்பம் அதை ஏற்றுக்கிட்டு அவங்க மன்னிச்சாங்கண்டா அந்த மன்னிப்பை அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தினா அரசாங்கம் என்ன பண்ணும், அந்த நிமிஷா பிரியாவை விடும். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் மன்னிக்காதவரை அரசாங்கம் மன்னிக்காது. இது சட்டம். அப்போ இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை வந்து அங்கே உள்ள அரசாங்கம் வந்து இந்திய அரசாங்கம் சொன்ன பிறகு கூப்பிட்டு பேச்சுவார்த்தையை கூப்பிட்டாலும் பேச்சுவார்த்தைக்கு அவங்க வரமாட்டேன்ட்டாங்க. காரணம் வந்து அந்த மகதியுடைய குடும்பம் வந்து அந்த ஏமன் நாட்டில் வந்து தம்மருங்கிற ஒரு பழங்குடி வகுப்பை சார்ந்த ஒரு குடும்பம். அந்த பழங்குடி மக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த சம்பவத்தை வந்து பெரிய எமோஷனலாக பார்க்குறாங்க. விடக்கூடாது நம்மளை, இப்படி ஒரு பெரிய அநியாயம் பண்ணியிருக்கு, இந்த பொண்ணுக்கு உதவி செய்ய போயிட்டு உதவி செய்யாத ஆள் உயிரையே எடுத்துருக்குன்னா இதுக்கு நம்ம எப்படி மன்னிக்கிறது, பணமாக பெருசு, நம்மெல்லாம் கூட சேர்ந்து பணம் கொடுத்துடலாம் அந்த குடும்பத்துக்குங்கிற முடிவுக்கு அந்த அந்த பழங்குடியின மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்த பிறகு இந்த குடும்பம் வந்து சமாதான பேச்சுக்கும் போக மறுக்கிறாங்க. இதுதான் இங்கே நடந்த உண்மை.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இப்போ 2025, இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற 2025 வருஷம் ஜூலை மாதம் 16, 17 அநேகமாக நாளை காலை அந்த பெண்ணுக்கு வந்து மரண தண்டனை நிறைவேற்றப்படும் உறுதிப்படுத்தப்பட்டு அறிவிக்கப்பட்டுருச்சு. அப்போ அரபு நாடுகளில் எப்படி மரண தண்டனை நிறைவேற்றுவாங்க? ரகசியமாக நாலு அறைக்குள்ளே வச்சு ஒரு இருட்டில் வச்சு தூக்கு போட்டுலாம் அடக்கம் பண்ண மாட்டாங்க. பகிரங்கமான முறையில் பலரும் பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க குற்றம் என்னவோ அந்த குற்றத்துக்கு தகுந்த மாதிரி மரண தண்டனையாக இருக்கும். ஒரு சிலருக்கு தலையை வெட்டுவாங்க, ஒரு சிலர் தூக்கில் போடுவாங்க, சிலருக்கு ஊசி போட்டு சாவடிப்பாங்க, சிலர் துப்பாக்கியால் சுட்டு சாவடிப்பாங்க. அந்த குற்றத்துக்கு என்ன தீர்ப்போ அந்தப்படி செய்வாங்க, பப்ளிக்கில் செய்வாங்க, அந்த பப்ளிக்கு பார்ப்பாங்க. அப்படி ஏன் பப்ளிக் பார்த்தோன்னா பயம் வந்துடும், ஆகா நம்ம இந்த மாதிரி தப்பு செய்யக்கூடாதுன்னு அடுத்தவங்களாம் சுதாரிப்பாக இருப்பான். அதனால தான் பெரும்பாலான அரபு நாடுகளில் வந்து குற்றங்கள் குறைஞ்சிருக்குது. இப்போ இந்த இந்தியாவை சேர்ந்த இந்த இந்து சமுதாயத்தை சேர்ந்த இந்த nimisha priya செய்த கொடுங்கொலை அந்த நாட்டு மக்கள் எல்லாருக்குமே கடுமையான கோபம் இந்த பெண் மேலே. அதனால் இதுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த உடனே தான் ஏமன் நாட்டு அரசு வந்து இன்னும் கொஞ்சம் பகிருங்குது. காரணம், ஐயோ இது என்ன இவ்வளோ பெரிய கூட்டம் வருது இந்த தண்டனையை பார்க்குறதுக்கு, அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு எல்லோண்டோ பிரச்சனை வந்துருமோங்கிற ஒரு பயம். அதுக்கு இன்னொரு காரணம் வந்து அந்த ஏமன் நாட்டில் வந்து பழங்குடியின வகுப்பில் ரெண்டு வகையான வகுப்பு இருக்கான். இந்த பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம் தம்மர் வகுப்பு, இன்னொரு வகுப்பு இருக்குது. அந்த வகுப்புக்கும் இந்த வகுப்புக்குமே பிடிக்காதான். ரெண்டு பேரும் முஸ்லீம்கள் தான், ரெண்டு பேரும் ஏமன் நாட்டை சேர்ந்தவங்க தான், ரெண்டு பேரும் பழங்குடியின வகுப்பை சேர்ந்தாலும் அவர்களுக்குள்ளே ஒரு ரெண்டு பிரிவு இருக்கும் போல இருக்குது. அந்த பிரிவில் வந்து ரெண்டு பேரும் இதை பார்க்குறப்ப ஏதாவது ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம் அது இது நடந்து அந்த இடத்துல ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருமோங்கிற பயம் வந்து அரசுக்கு இருக்கிற சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுன்னு குழம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் ஏமனில். இப்போ இந்த கேரளாவை சேர்ந்த அந்த nimisha priya குடும்பம் என்ன பண்ணுது, இந்திய அரசாங்கம் முயற்சி பண்ணி முடியலை, வெளிநாட்டு தூதரகம் முயற்சி பண்ணி முடியலை, ஏமன் அரசிட்ட முறையீடு பண்ணி முடியலை, எதுவுமே நடக்கலை. கடைசியாக இந்தியாவில் கேரளாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெரியவர் இருக்கிறார், 94 வயதான அபூபக்கர் முஸ்லியாருங்கிறவர் இருக்கார். அவர் மனசு வச்சா நம்மளை காப்பாற்றுறதுக்கு வழி இருக்குன்னு சொல்லி அவருக்கு கோரிக்கை வைக்கிறாங்க இந்த பிரியாவுடைய குடும்பத்தார். அப்போ இந்த அபூபக்கர் முஸ்லியார் யாருன்னா இந்தியாவுடைய கிராண்ட் முஃப்தி என்று அழைக்கப்படும் முக்கிய சன்னி முஸ்லீமுடைய தலைவர் இவர். ஷியா வகுப்பு சன்னி வகுப்பும்பாங்க, சுன்னத் ஜமாத்துன்னு சொல்லுவாங்க, அதை சன்னின்னு சொல்லுவாங்க. அந்த சன்னி வகுப்புடைய தலைவர் தான் அந்த ஏபி அபூபக்கர் முஸ்லியார். அவருடைய தாய் அமைப்பு எதுனா சமஸ்த கேரள ஜமாயத்துல் உலமா சபை. இது வந்து கேரள முஸ்லீம்களுடைய தலைமைத்துவ மையமான பாணக்காடு தங்கள் குடும்பத்தோட நெருக்கமாக உள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கோட அமைப்போட உறவு உள்ளது. அந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கே தங்களுடைய தாய் சபை இயக்கமாகவும் ஏற்றுக்கொண்ட ஒரு அமைப்பு.
இந்த ஏபி அபுபக்கர் முஸ்லியார் என்ன பண்ணுறாரு, 94 வயது உடையவர், இரக்கம் குணம் உண்டவர், இந்து முஸ்லீம் கிறிஸ்தவன் எல்லா மக்கள் மேலேயும் அவர் வந்து அன்பு செலுத்துகிறவர். அவர்கிட்ட இந்த கோரிக்கையை வச்ச உடனே அவர் என்ன பண்ணுறாரு, இந்த சம்பவத்தை எல்லாம் விசாரிச்சுட்டு அவருக்கும் ஒரு இரக்கம் வருது. சரி, எப்படியாச்சும் இந்த பெண்ணை காப்பாற்றுவோம், இது வந்து கொலை செய்யணுங்கிற நோக்கத்தில் போட்டுச்சா ஊசி, இல்லை கொஞ்ச நேரம் மயங்க வைக்கிறோம்னு நினச்சி போட்டு அந்த அவர் இறந்துட்டாரோ என்னமோ தெரியல, எப்படியோ இறந்தவர் இறந்துட்டாரு, குற்றம் குற்றம்தான், அது வந்து விசாரணையில் நிரூபிக்கப்பட்டுருச்சு. இருந்தாலும் இந்த பொண்ணை வந்து இப்போ நம்ம மரண தண்டனை நிறைவேற்றிட்டு அவர் ஒன்றும் திருப்பி உயிரோடு வரப்போகிறது இல்லை. அதனால் நம்ம எப்படியாவது பேசி முயற்சி பண்ணி அந்த குடும்பத்தாரை வந்து மன்னிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம். அப்படி மன்னிச்சிட்டாங்கன்னா இந்த பெண் வந்து மரண தண்டனையிலேருந்து விடுவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு காரணம். ஒன்று, நம்ம இந்திய நாட்டு பெண், அது இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு ஆள். ரெண்டாவது, அது ஒரு பெண்ணு, அது ஒரு இந்து மதத்தை சேர்ந்த பெண்ணு. அதனால் நம்ம எப்படியாச்சும் காப்பாற்றுவோங்கிற முடிவுக்கு வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஏமன் நாட்டில் உள்ள ஒரு சூஃபி தலைவர், பெரும்பாலும் அரபு நாடுகள் என்ன பண்ணுவோன்னா அரசாங்கம்னு ஒன்று இருக்கும், அட்வைசரி போர்டுன்னு ஒன்று இருக்கும், மத ரீதியான ஒரு போர்டு, சரியத் சட்டங்களுடைய தீர்ப்புகளை அதுதான் சொல்லும். அரசாங்கம் ஒரு தீர்வு எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த போர்டுகிட்ட அட்வைஸ் கேட்பாங்க. அப்படி ஒரு போர்டு தான் ஏமனில் உள்ள பிரபல சூபி தலைவர் ஷேக் ஹபீப் உமர் பின் ஹஃபீஸுங்கிற தலைவர்கிட்ட வந்து இங்கேருந்து இந்தியாவில் இருந்து கேரளாவில் இருந்து ஏபி அபுபக்கர் முஸ்லியார் சொல்கிறாரு, இந்த பொண்ணை காப்பாற்றுங்க, அது செஞ்சது தப்பு தான், அதுக்கு மன்னிப்பு கொடுக்க சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட கொலை உண்டவங்க வீட்டில் சொல்லி அவங்கள மன்னிக்க சொல்லுங்க, அதுக்குள்ளே அந்த பிளட் மணி ரத்த பணத்தை நம்ம கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. ஏற்கனவே ஏமன் நாடு இந்திய நாடும் சேர்ந்து அந்த குடும்பத்தை கூப்பிட்டு பேச கூப்பிடுறாங்க, அது வரமாட்டேன்னு சொல்லிருச்சு. நாங்கள் வர முடியாது, நாங்கள் வந்து இந்த சமாதானத்துக்கு ஒத்துக்க மாட்டோம்னு சொன்ன அந்த மகதி குடும்பம் இப்போ இந்த சூஃபி தலைவர் ஷேக் ஹபீஸ் உமர் பின் ஹபீஸ் கூப்பிட்டோன்னா மறுக்க முடியல அதுக்கு. ஏன்னா ஒரு மத தலைவர் கூப்பிடுறாரு. அவர் யாரை வச்சு கூப்பிடுறாரு? இந்தியாவில் உள்ள இதே போன்ற ஒரு மத தலைவர் 94 வயதான அபூபக்கர் முஸ்லியாருங்கிற ஒரு மிக உயர்வான தலைவர் சொல்கிறாருங்கிறதுக்காக அந்த ஏமன் சூஃபி தலைவர் சொன்ன உடனே அவர் பேச்சை தட்ட முடியாமல் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் வந்து பேச்சுவார்த்தையில் வந்து உட்கார்றாங்க. இது பாருங்க, ஒரு இந்திய நாடு ஏமன் நாடு அரசாங்கம் எடுத்த முயற்சிக்கு கிடைக்காத வெற்றியை இந்த இந்தியாவில் உள்ள ஒரு 94 வயது ஒரு பெரியவர் வந்து சாதிச்சு காட்டியிருக்கிறாரு. அப்போ இவர் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து அந்த மகதி குடும்பம் வந்து பேச்சுவார்த்தையில் வந்து உட்கார்றாங்க. உட்கார்றப்ப என்ன பேசுகிறாங்க, எடுத்த உடனே நாளைக்கு காலையில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட போகிறாங்க, முத கட்டமாக இதை வந்து போஸ்ட்போன் பண்ணுவோம், தேதியை ஒத்தி வைக்க சொல்லுவோம், அவர் விடுகிறாங்களா இல்லையாங்கிறத அப்புறம் வச்சுக்குவோம், டேட்டை போஸ்ட்போன் பண்ணுவோம்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அரசாங்கத்திட்ட சொல்லி நாங்கள் பேச்சுவார்த்தையில் உட்காந்துட்டோம், நீங்கள் நாளைக்கு மரண தண்டனையை ஒத்தி வைங்கன்னு சொன்ன உடனே அரசாங்கம் அதை ஏற்றுக்கிட்டு நாளைக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படவில்லை. இதுவே கிட்டத்தட்ட 99% இந்த பெண்ணு தப்பிக்கிறதுக்கான ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு சூழ்நிலைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணுவாங்க, உட்கார்ந்து பேசி இதுக்கு உள்ள பிளட் மணி, இரத்த பணம் சுமார் இந்தியா மதிப்பில் 8.5 கோடின்னு சொல்கிறாங்க. அந்த பணத்தை இந்திய அரசாங்கம் மூலியமாகவோ அல்லது கொடையாளர்கள் மூலியமாகவோ அல்லது இந்த முஸ்லியார் சேர்ந்த இஸ்லாமிய அமைப்புகள் மூலமாகவோ அந்த குடும்பத்துக்கு கொடுத்து அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு அவங்க மன்னிச்சுக்கிட்டாங்கன்னா அதை அரசாங்கம் ஏற்றுக்கிட்டு இந்த பொண்ணை விடுதலை பண்ணிடும். அப்போ 99.99% அவங்க விடுதலை ஆகிறதுக்கான வாய்ப்பு சூழ்நிலை இங்கே நிலவிக்கிட்டு இருக்குது. இது மாதிரி உலகத்தில் கிட்டத்தட்ட 10,000 கேஸுகள் இருந்துக்கிட்டு இருக்குது. இது மாதிரி பல கேஸுகளை இது போன்ற தலைவர்கள், முஸ்லியார் போன்ற தலைவர்கள் ஈடுபட்டு வெளியே எடுத்திருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ கேரளாவை பொறுத்த வரைக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்னு ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து வந்து KMCCன்னு ஒன்று இருக்குது, கேரளா முஸ்லீம் கல்ச்சரல் சென்டர்னு ஒன்று இருக்குது, ஜமாஅத்துல் உலமா சபைன்னு ஒன்று இருக்குது. இது எல்லாமே ஒரு பாடி. இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நாட்டில் அவங்க மாநிலத்தில் இந்தியாவில் நடக்கக்கூடிய பேரிடர்களுக்கெல்லாம் உடனே இறங்கி வேலை பார்ப்பாங்க. இப்போ இங்கே மிகப்பெரிய நிலநடுக்கங்க ஏற்பட்டுச்சுங்கல்ல கேரளாவில். அப்போ இந்த KMCCயும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தான் உடனே ஸ்பாட்டுக்கு போனாங்க. கிட்டத்தட்ட 10,000க்கு மேற்பட்ட தொண்டர்கள் போனாங்க. போய் உயிர்களை காப்பாற்றினாங்க, சடலங்களை மீட்டாங்க, அவங்களுக்கு உணவு, உடை, மருத்துவம்னு சொல்லி பல ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தை செலவழித்து பாடுபட்டாங்க. இது அந்த நாட்டு மக்களுக்கு, உலக மக்கள் எல்லாருக்குமே தெரியும். இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி உதவி பேரிடர் காலங்களில் உதவி, இந்த வயநாடு பேரிடர் மட்டும் இல்லை, எத்தனையோ பேரிடர்களுக்கு உதவி இருக்கிறாங்க. அதே மாதிரி இலவச திருமணங்கள் பண்ணி வச்சிருக்கிறாங்க, மருத்துவ சேவைகள் பண்ணிடுறாங்க, இலவச மருத்துவ இப்படி பல கல்விகள் நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் சமீபமாக உதாரணத்துக்கு நிறையா நடந்தாலும் ஒன்றை சொல்லிட்டு நம்ம போனால் நல்லாயிருக்கும். இந்தியா தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த அர்ஜுனன் ஆதிமுத்துங்கிற ஒரு இந்து சகோதரனுக்கு இதே மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டு அவனுடைய கோரிக்கையை ஏற்று, அவனுடைய கதறலை ஏற்று அவனை காப்பாற்றுறதுக்காக அன்னைக்கு நிர்ணயிக்கப்பட்ட தொகை 30 லட்சம் ரூபாயை திரட்டி கொடுத்து அவனை தமிழ்நாட்டுக்கு, தாய்நாட்டுக்கு, தஞ்சாவூருக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு முயற்சி மேற்கொண்டது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தலைமை பாலக்காடு தங்கள் குடும்பம். இந்த பாலக்காடு ஷிகாப் அலி தங்கள் இருந்தாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு பிறகு இப்போ சாதிக் அலி தங்கள் இருக்காங்க. இவங்க யாருன்னா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய இந்தியாவுடைய அரசியல் நிர்ணயத்தை முடிவெடுக்கக்கூடிய தலைமை அதிகாரி அவங்க தான். இவங்க தான் பர்மனண்ட்டு ஒரு தலைமை உள்ளவங்க. அப்படிப்பட்ட இவங்க வந்து அந்த நாட்டில் மாநிலத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யணுங்கிற வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படித்தான் இந்த அர்ஜுனன் ஆதிமுத்துக்கும் செஞ்சாங்க, இந்த நர்ஸுக்கு nimisha priyaவுக்கும் செய்கிறாங்க, எத்தனையோ பேருக்கு செஞ்சுருக்காங்கன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி செய்யக்கூடிய இந்த சேவை வந்து மத துவேஷம் இல்லாமல் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் என்று எல்லா மக்களுக்கும் செய்கிறாங்க. இவங்க வந்து மனிதனை மனிதனாக பார்க்குறாங்க, மனித நேயத்தோடு பார்க்குறாங்க, மத நல்லிணக்கத்தோடு பார்க்குறாங்கன்னு தான் இன்றைக்கி உலக நாடுகளே என்ன பண்ணுது, இந்தியா பக்கம் திரும்பி பார்க்குது. பரவாயில்லையே, இவ்வளோ பெரிய ஒரு மனித நேயம் உள்ள நாடு இந்திய நாடுன்னு சொல்லி நம்ம இந்தியாவையும் அந்த மனித நேயத்தை போற்றக்கூடிய இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களையும் உலகமே வியந்து பார்க்குதுன்னா இது நமக்கு பெருமையான விஷயம். இதை எல்லாரும் கடைபிடிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த செய்தியையும் நம்ம வந்து இந்த ஒளிபரப்பு செய்கிறோம். மனுஷன் மனுஷனாக இருக்கணும். மதவெறி பிடிச்சி ஒருத்தனை ஒருத்தன் கெடுக்கிறது, கொல்றது, உயிர் பலி வாங்குறது இதெல்லாம் செய்யவே கூடாது. யாராக இருந்தாலும் உதவக்கூடிய தன்மை இருக்கணுங்கிற ஒரு நல்ல செய்தியை தான் சொல்கிறோம். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போல் உலகத்தில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்தியை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம அந்த உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் ashraf ali. நன்றி, வாழ்த்துக்கள்.